வணக்கம், நான் உங்கள் Tamil survivor. India outline map vlogல இன்றைக்கி கரெக்டாக வந்து 207வது நாளுங்க. கிட்டத்தட்ட அந்த பெட்ரோல் பங்குலேருந்து இன்றைக்கி காலையில் கிளம்புனேன். அவங்களுக்கெல்லாம் பாய் சொல்லிட்டு அப்படியே கிளம்புனேன். கிளம்பி அங்கேருந்து கொஞ்ச தூரம் அப்படியே நடந்து வந்துக்கிட்டே இருந்தேன். நடந்து வந்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு டீ ஷாப் பார்த்தேன். அது வந்து என்ன சொல்கிறது, இந்த அங்கே என்னன்னு தெரில, ஆக்ராவில் இருக்கிற அந்த டீ எல்லாம் கொஞ்சம் டீ குடிக்கிற அந்த கப்பே விதவிதமாக இருந்துச்சு. அந்த மண்ணிலே செஞ்ச கப்பு மாதிரி இருந்துச்சு. ஸோ அது குடித்தேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து அப்படியே நடந்து வந்துக்கிட்டே இருந்தேன். நடந்து வந்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு ஹைவே வழியாக தான் வந்து லக்னோ போகணும் அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலாக லக்னோ தான் வந்திருக்கேன். அது எப்படி வந்தேன்றதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். லக்னோ தான் வந்து போகணும்னு சொல்லிட்டு அந்த ஹைவே வழியாக வந்துக்கிட்டு இருந்தேன். வரும்போது ஒரு ஆட்டோ டிரைவர் வந்து ஹெல்ப் பண்ணார். ஸோ பார்த்துட்டு அவர் ஹெல்ப் பண்ணோடனே அவர்கிட்ட thanks சொல்லிவிட்டு அப்படியே இந்த ஹைவே வழியாக வந்து நடந்து போயிட்டு இருந்தேன். நடந்து போயிட்டு இருக்கும்போது என்னென்னா, கரெக்டாக வந்து நிறைய இடத்துல வந்து நான் ஹெல்ப் கேட்டுக்கிட்டு இருந்தேன். அதாவது லிஃப்ட் கேட்டுக்கிட்டு இருந்தேன். லிஃப்ட்டு யாருமே கொடுக்கல. நிறைய ஒரு 20-30 கார் என்னை தாண்டிட்டு போயிட்டே தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நிறைய நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கரெக்டாக அப்போ தாங்க ஒருத்தர் வந்தார். ஒரு வேன் வந்து வச்சுக்கிட்டு ஒருத்தர் வந்தார். வந்தவுடனே அவர்கிட்ட லிஃப்ட்டு கேட்டேன். அவர் ஆட்டோமேட்டிக்காக அவரே கொடுத்துட்டாரு. என்னென்னு கேட்டால் அவர் வந்து தனியாக போயிட்டுருக்காராம், துணைக்கு ஆள் இல்லாமல் தனியாக போயிட்டுருக்கேன், நான் லக்னோ தாண்டி போயிட்டுருக்கேன், நீங்கள் வேணால் என்ன பண்ணுங்கள், நான் லக்னோ வரைக்கும் கரெக்டாக வந்து உங்களுக்கு இறக்கி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவர் கூடயே நானே வந்து சரி ஓகே, எவ்வளோ தூரம் போகிறாரு, நம்மளுக்கு லிஃப்ட்டு கொடுக்குறாரு, எவ்வளோ தூரம், கிட்டத்தட்ட என்னங்க 380 கிலோமீட்டர் வரைக்கும் லிஃப்ட்டு கொடுத்துருக்காருங்க. ஸோ இதுவும் லாங் லிஃப்ட்டு தான். ஸோ அவர் கூடயே வந்தேன். எவ்வளோ தூரம் வந்து சேர்ந்தாச்சு. நான் என்ன வரும்போது வந்துக்கிட்டே இருக்கும்போது தூக்கம்லாம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் அவரே நிறைய ஸ்நாக்ஸ்லாம் கொடுத்தாரு. அதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு கரெக்டாக வந்து வந்தவுடனே ஒரு ஹோட்டலில் இறக்கி விட்டார். வந்து இறங்கினோடனே ரொம்ப அன்பாக வந்து பார்த்துட்டு கட்டியெல்லாம் பிடிச்சாரு. Thanks bro அப்படின்னு சொல்லிட்டு வந்தோடனே பக்கத்தில் இந்த ஒரு பெட்ரோல் பம்ப் பார்த்துருக்கேன். வந்து ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டேன். என்ன சிக்கன் பிரியாணி சாப்பிட்டேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. என்னன்னு தெரில, லக்னோட எல்லாமே கொஞ்சம் நல்லா இருக்குது சாப்பாடு, நம்ம ஊர் சாப்பாடு மாதிரி இருக்குது. அதை சாப்பிட்டேன். சாப்பிட்டு முடித்தோடனே அப்படியே கிளம்பி ஒரு பெட்ரோல் பங்க் வந்திருக்கேன். இங்கே தான் டென்ட் போட்டிருக்கேன். டென்ட் போட்டு தங்கிட்டு நாளைக்கு காலையில் இந்த லக்னோ ஃபுல்லாக வந்து சுற்றி பார்க்கணும். சுற்றி பார்த்துட்டு எப்படி இருக்குன்ற பார்த்துட்டு நம்ம அந்த உண்டியலையும் கலெக்ஷன் பண்ணணும். இன்றைக்கி வந்து சொல்ல மறந்துட்டேங்க, தனசேகரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் 500 ரூபா கொடுத்துருக்காரு. ஸோ அதை நான் உண்டியலில் போட்டிருக்கேன். ஸோ சேம் நீங்களும் எதுவும் இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அந்த சைடில் ஒரு ஸ்கேனர் கொடுக்குறேன். ஸோ அந்த ஸ்கேனரை வந்து ஸ்கேன் பண்ணி நீங்கள் ஹெல்ப் பண்ணலாம். ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.